ஸ்ரீமதி ராமானுஜாய நகா ஆவணி மாத பிறப்பு தர்ப்பணம் ஆவணி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை கை கால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜவனம் செய்து மூன்று புல் பவித்ரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும் அவாவா ஆச்சாரிய தனின்களை சொல்லிக்கொள்ள வேண்டும் అస్మగురుభ్యో నమ అస్మత్ పరమగురుభ్యో నమ అస్మత్ శగరుభ్యో నమగల సంప్రదాయకర శ్రీమాన్ వెంకటనాతార్యం కవితర్కికకేసరీ వేదాంత ఆచార్య వర్యో మే సన్నిధ సదాగృతి గురుభ్యహ్ గురుభ్య నమో వాకం అధిమహే వృణీమహే చద్రాద్యో దంపతీ ജഗദം പശേഷം ആത്മാനം വടകള സംപ്രദായ ശുക്ലാഭരം വിഷ്ണു സശിവരണം ചതുർഭുജം പ്രസന്നവദനം ധ്യയത്വവിന്തക பதிரா பாரிஷா பரஷ்தம் வினம் நினந்தி ஷதம் விஸ்வேணம் தமா்யே அரிபோம் தாச்சீனீத்தம் ஸ்ரீகோவிந்தோவிந்த அீவ் மகாபுருஷ் விஷோ ஆக்னையூதி பார்த்தேஸ்வேத்தபராஸ் मण्वतरे कलियुगे प्रथम पाते जबूर्दीबे भारतवर्षे भरदंडे शहाब्बे मेरो दक्षिणे व्यवहारिके अस्र्तमे व्यवहारिकेभवादी सख्यासरा मध्ये नाम दक्षिणाजने वर्ष वर्षऋतु सिंहमासे

මාතුහු පිතාමගී ප්‍රවිතාමකී නම් அම්මා இருக்්‍රවා. அ්ාපලිගෝත්‍ර. ගෝතරායි හන් அ්ාවි නම්මා அப்பாාවි පා அ්ப்பாා கொොள்ளු පාතිි පैர் නம்්‍ය හම් අස්මතතුරු මතුහු පිතාමගී පිතුහු ප්‍රවිතාමගී නම් அම්මා පලි ගෝත්‍රම් ගෝත්‍රනම් அම්වි அා அම්மாවි තා අම්மா කොள்ளු තාතා පர் ශර්මනම් අසුර ද্ර ஆதித்ய மாது ஆதின மாதமும்மஹ மாத பிரபி அம்மாவலி அம்மாவின் அம்மா அம்மாவின் பாட்டி அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர் பாட்டிபெயர் நமது மாதமீ மாத பிதீ மாத பிரபினம் அக்ஷய சிம்ம ரவி சங்கரமண புண்ணியகால ஷார்தம் தீ தர்பணரூபேண அத்திய கரிஷே உபவீதம் செய்து கொண்டு இடுக்கு தர்பத்தை வலது பக்கம் சேர்த்துவிட்டு ஜலத்தினால் கையை தொலைத்து கொண்டு பகவானேவ பகவானேவனீயாமிய ஸ்வரூபஸ்தி பிரப்தி சுசேஷத ஏகரசேன அனேன ஆத்மனா கத்ரா ஸ்வகீயைச்ச உபகரண சாராதனைக்கோஜனா பரமபுருஷா சர்வேஷி ஷிவதிஷூதமிதம் சிம்மரவி சங்கரமண புண்ணியகாலதூபாக்கம் கர்மகான் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்யப்போதும் தாம்பாலத்தில் ஜலத்தினால் பிரோக்ஷணம் செய்யும் மந்திரம் अपगताः असुरा रक्षापुंसि पिशाचाः एक्षयन्ति पृथिवीमनु अन्यत्र इतो गच्छन्तु यत्रेषां गतम् मनः उदीरताम् अपर उत्पनासह उन्मध्यमाः पितरः सोम्या सह असुन इयुः अवर्गार्धज्ञाः तेनोवन्तु हवेषु अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गतोऽपि वा எஸ்மரேது புண்டரீகாட்சம் சபாகியம் அபியந்தரஸ் தர்ப்பணம் செய்யும் தாம்பாளத்தில் எள்ளு ஜலத்தினால் புரோக்ஷனம் செய்ய வேண்டும் ஸ்ரீமதே புண்டரீகாட்சா நம ஒரு புக்னம் தாம்பாலத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாதித்தர சோமியா கம்பீரே பதிவில் பூர்வை பிரஜா அஸ்மியம் தத்தோ கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பயர் அசுருத்ர ஆதித்ய ஆதிக்கஸ்வரூபா ஸ்வூபான் அஸ்மது பிது பிதா பிரபிதா சபத்னா ஆஹையமீ எல்லை அந்த புக் குணத்தில் சேர்க்க வேண்டும் பிறகு இன்னொரு புக் குணத்தை எடுத்துக்கொண்டு சகதாட்சி பரி ஊர்ணா மதம் பிதா வராம சீதன் துமே பித்தர சௌமியமீதாச்சு சோ அந்த புக்னத்துடன் வைத்து விட்டு எல்லை எடுத்து கோத்தாணம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தாவம் வசுருதிர ஆதித்தஸ்வா அஸ்ம பிது பிதாம பிரபிதாமஹானாம் இதமாசனம் எல்லை அதில் சேர்க்க வேண்டும் பிறகு எள்ளுஞ்சலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு தரவை எள்ளுஞ் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் பயா கீழாழம் பரிஷுதம் சுதாஸ்தமே அஸ்மது பித்ருனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புக் குணம் வைத்து விட்டு ஆவனமந்திரம் எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாத்து மாதப்பித்தர சௌமிய கம்பீரை பதி பூர்வா அஸ்மியம் தத்தோ ரகிஞ்ச அப் அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சுரு ஆதின் அமத் மாதம மாதப்பிதம மாதிரிமஹான் ஆஹையாணம் எடுத்துக்கொண்ட் சக்தா ஷிம் பரி ஊர்ணாமதோணம் பித்தியஸ்தான் அமன் சீத்தன் மெ பித்தௌமணு சா அம்மா அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது மாதாமக மாதப்பிதாமக மாது பிரபிதாமகாணாம் சபத்னிகாம் இதனம் அந்த புக்ணத்தை இன்னொரு புகுணத்துடன் வைக்க வேண்டும் ஆவாகனம் பண்ண புகுணத்துடன் வைக்க வேண்டும் எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும் இதமர்ச்சனம் பின்னோதரவை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் ஹந்தி அமர்த்தம் கீலாளம் கீழாளம் பரிசுதம் தர்ப்பயதமே அஸ்மது மாது பித கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிதிருவர்க்கம் ஆரம்பம் தாம்பாளத்தில் மேலே உள்ள புக்னத்தில் பின்வரும் மந்திரம் முடிவில் ஒவ்வொரு மந்திரம் முடிவிலும் ஒம்மூணு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் அவர உதீர்தான் அபர உ சமியமா பித்தர சௌமிய சா அசுன்னு அவர்தா தினோன் பித்தரோபேஷு அப்வீரம் அப்வயர்மணு அஸ்மன் சதான மூன்று முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் அங்கி ரிஷோண நவா அதனா மிருகவ சௌமியா சாம்பியம் அப்ப மனசே சாத்தாண் அப்பாபயண நசுப்பன் அஸ்மேனம் தப்பூமுறை தப்பணம் செய்ய வேண்டும் ஆய்துன పితర మనోజలసార్థా పతి దానై అస్మిన్ యజ్ఞే శతగా మదన్త్తు అతిభ్రమంతుస్మాన్ గోత్రం గోత్రాన్ అప్పాతయర్ శణ వశుపాన్ అస్మత్పిత శనమస్తర్ప్యామి మూండ్రుమై తర్పణం సయ్యవేమ్ ஊர்ஜம் வகந்தி அமர்ம் கத்தம் பயலாழம் பரிஷுதம் சதாஸ்தர் அஸ்மத் பித்தூன் அப்பாவளி தாத்தாபயர்ஷன் அஸ்மத் பிதான் சதா நமஸ்தாமி மூன்று முறை வெள்ளும் ஜலம் சேர்க்க வேண்டும் पितभ्य सदाभ्य सदा नम पितामहेभ्य सदाभ्य सदा नमीतामहभ्य सदाभ्य सदा नम अक्षत अविगोत्र गोत्राण तातापे शर्व रुद्र जलम अस्मत् पिताम सदानमस्तिया ये चेह ഇതരഹേയാഗ വിമയാഗം കുച്ച പ്രവിദ്മ അൻ വേത്തേ ജാതവേദാ സതഗാമദം ഗോത്രാൻ താത ശർമ്മണ രുദ്രൂപത് പഹാൻ സദാനമസ്ത്രാമി വെള്ളും ജലം മൂന്മുലൈ ശയ്യവേണ്ടം ബിഡവേണ്ടം மது வாத்தய மதுரந்தி சிந்தவா மாத்வின சோஷதீர் கொள்ளு தயர்ம ஆதித்தூப்பன் அஸ்மே பிரபிதமான் சதா நிதாமி எள்ளுஞ்சலம் மூன்று முறை விடவேண்டம் மது நம் முதோசசி மதுமே பார்த்திவம் ரஜ மதுவு அஸ் நிதான் கோ கொள்ளு தாத்தவயர் ஆதித் அஸ்மத் பிரபிதமான்தானமஸ்தாமிழும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமா வனஸ்பதி மதுமஸ்துசூரிய மாத்வீர் பவன் கோத்தாண் கொள்ளு தாத்தபயர்ண ஆதித் அஸ்மத் பிரபிதமஹான் சுவானி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் அம்மா இல்லாதவா கோத்ரா கோத்ராஹ கோத்திரா அம்பாபயர் நாம்னீ பசுபத்னிணி அஸ்மத் மாத்தீன் சதானமஸ்தர்பிக்காமி கோத்தாஹ அம்மாபயர் நாம்னீ பசுபத்னி ரூபி அஸ்மத் மாத்தூன் சதானமஸ்தர் கோத்திரா நாம்னீ அம்மா பெயர் பசுபத்னி ரூபி අස්ත මාත්‍රුණේ ශධාන මස්ත්‍ර්‍ර ගාමී ගොතරාහ පාතිිපගර නාම්නී රුද්ද්‍රපත්නීරු පිණි අස්මත පිතා මගේ සධාන මස්ත්‍රප්‍රගාමී ගොතරාහ පාටිපගර නාම්නී රුද්්‍රරපත්නීරු පිණී අස්මත පිතා මගේ ශදාාන මස්ත්‍රපගාමී ගොතරාහ පාටිපගර නාම්නී ರುದ್ರಪತ್ನೀ ಅಸ್ಮತ್ ಪಿಮೀ ಶನಮಸ್ತಿಯ ಗೋತ್ರ ಗೋತ್ರ ಕೋಳುಪಾಟಿಬಯ್ಯ ನನ ಆಪತ್ನೂ ಅಸ್ಮತ್ ಪ್ರಮೀ ಶ್ರಿಯ ಗೋತ್ರ ಕೊಳು ಪಾಟಿಬಯರ್ನಾಂ ಆಪತ್ನೀಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರತೀ ಶತರ್ಪಿಯ ಗೋತ್ರ ಪೊಳ್ಳು ಪಾಟೀಬಯರ್ನಾಂ ಆಪತ್ನಿ ಅಸ್ಮದ ಪ್ರಭಿತಮೀ ಶನ ಸತರ್ಪಿಯಾ ಅಮ್ಮ ಇರು ಸೊಲ್ಲೇಂದ ಗೋತ್ರ ಅಸ್ಮತ್ ಗೋತ್ರಾಹ ಪಾಟಿ ಗೋತ್ರ ನಾಮ್ನಿ අස්මත පිතාමගේ ශදානමස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ පාටිපකත් නම්න්නේ අස්මතය පිතාමගේ ශදාානමස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරාහ කොල්ලු පාටි පකත්. නම්න්නේ ඇස්මත පිදුප පිතාමගේ ශ්‍රධානමස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ නාම්න්නේ කොල්ලු පාටි පකත්. අස්මත ිදු පිතාමගේ ශදානමස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ කොල්ලු පාටිපකැත්. නම්න්නේ අස්මතය පිදු පිතාමගේ ශදානමස්ත්‍ර ප්‍රගාමි

தர்ப்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சிணமாக மூன்று முறை சுத்த வேண்டும் திருப்ய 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 இரவு கீழ் இருக்கும் தர்பம் அம்மாவளி தர்பம் புதீரதான்

அங்கிர்சோனா பிதராக நபக்வா அத்தர்வாணவ சௌமியா சா தமையா அபிபிரேஷ மனசே சம அம்மா அம்மாவினப்பாவையர்மணு அஸ்மான் சதான மாத பித்தூன் சதானி எள்ளும் ஜலம் மூன்று முறை விடவேண்டும் ஆயத்துன பித்தர மனோஜப அக்னஸ்வா பதிவான அஸ்மியே சதகா மதன் அதிபிரவன் தேவந்தஸ்மாத்தாண் அம்மாவின பாடைய வசுப்பன் அஸ்மீத்தன் சதானி வெள்ளுஞ்சலம் மூன்று முறை வேட வேண்டும் ஊர்ஜம் மஹந்தி அமர் கய கீழாழம் பரிஷுதம் கோத்ரான் அம்மாவின் மாதப்பித்தூன் அம்மாவலி கோராண் அம்மாவித்தபயண ருதிரூப்பன் அஸ்மது மாதப்பித்தமஹான் சுவா நமஸ்தாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் तृभ्य सदाभ्य सदा नम पितामहभ्य सदाभ्य सदा नम प्रतामहभ्य सदाभ्य सदा नम अक्षतर अबली गोत्र गोत्राण अम्मा दाताबर्वण रुद्र रूप अस्मत्तामह सदापिया वेल्लुम जलम मूं मुड़ेम ये चेह पितर ये चने आगच

கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தபயர்மண ஆதித்து ஊப்பன் அஸ்மது மாதிரி பிரவிதா மகான் சதா எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுன்க்கம் மதோ சசி மதுமே பார்த்திபம் ரஜ மதுவு அஸ்நித்த அம்மாவலி கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தார் ஷர்மண ஆதித் அஸ்மது மாதுகு பிரவிதா மகான் சதானி எள்ளும் ஜலம் மூன்று முறை விடவேண்டும் மதுமனஸ மதுமாவம் அஸ்தூரிய மாதீர் ாவோ பவன் நோத்தம் அம்மாவலி கோத்தாண் அம்மாவின் கொள்ளு தாத்தா ஆதித்திரூபன் அஸ்மீதமான் சதானாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விடவேண்டும் அடுத்து ஸ்ரீவர்க அம்மா அம்மா வளிிகோ அம்மாவி அம்மாயர் நா வசுபத்னூ அஸ்மே மாதமீ சனமஸ்தீ மூன்று முறை மாநர் நா வசுபத் நீ அஸ்மே மாதமீ சதாத்தமி அம்மா வளிிகோ அம்மாவிநம்மா పశుపత్నీ అస్మద్ మాతమీ శానమస్తర్పజామి గోత్ర అమ్మావళిగోత్రం అమ్మావీన్ పాటివహర్ నాంని రుద్రపత్నిణీ అస్మద్ మాతుమహీ శనమస్తర్పయామి అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మాీన్ పాటివహర్ నాంని రుద్రపత్ అస్మద్ మాతుమహీ శానమస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మావి పాటివయర్ నాంని రుద్రపత్ని అస్మద్ నమస్త ప్రజామి అమ్మావళిగోత్రం గోత్రం అమ్మా విన్ కొల్ పాఠ్యవయర్ నాంని ఆదిత్యపత్ని అస్మద్ మాతు నమస్త ప్రజామి అమ్మావళిగోత్రం గోత్రం అమ్మా విన్ కొల్ పాటివయర్ నాంని ஆதித்ய பத்னி ஆதித்தியபத்னிணி அஸ்மது மாதப்பிரவிதாமகி சதானமஸ்தியாமி அம்மாவளி கோத்திரம் கோத்தா அம்மாவின் கொள்ளு பாண்டிபெயர் நாம்னி ஆதித்யபத்னிணி அஸ்மது மாதப்பிரவிதாமகி சதானமஸ்தியாமித்திரா ஜாத்த ஜாத்த பித்தூன் மாதப்பூன் மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் ஸ்தியாமி வெள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் அமிர்தம் அஸ்மது மாதப்பித்திரு தர்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதணமாக மூன்று முறை சேர்க்க வேண்டும் திருப்பிய த திரு எல்லை தொடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் நின்று சொல்ல வேண்டும் நமோவ ரசாய நமோவ சுஷ்மாய நமோவ பித்தர ஜீவாய நமோவ பித்தர சதா நமோவ பிதரோ மண்யே நமோவஹ பிதரோரா நமோவன் वसिष्ठः भूयास्त வசிஸ்தே எகம் தோம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதணமாக சுத்த வேண்டும் மஜே வாஜே அபாஜி நோதரேஷு விப்தமதமாதம் திருயான மகா யோகிபியா ஸோயே நமோ நம மூன்றுமுறை ஷத்துவிரு பிழக்க பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவாவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மண வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மத் பிது பிதாமிரபிதாமான் சபத்னிகான் யதாஸ்தானம் பிரதிஷ்டாமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்திரான் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா பெயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மண வசுருதிர ஆதித்ய அஸ்மது அஸ்மத் மாதாம மாதப்பிதா மாத பிரவிதாமஹான் சபத்நீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டாபீ புக்ணத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் இருக்கும் புகுணத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏசான பிதா ந பிராதா ந

பவித்திரத்தை ஆசபணம் செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை கையில் போட்டு கொண்டு வடகள சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக்கொண்டு பகவானேவ சுனியாமியூபி பிரவர்த்தி அணேன ஆத்மன்கத்தீயாக்கோஜனாய பரமருஷா சர்வேஷி ஷிவப்பதி சுசேஷூத்தம் சிம்மரவி சங்கரமண புண்ண ஷார்பண்பகவான் சுஷ்மிரீத்தே ஸ்வம் காரித்தன் சுவீ கிருஷ்ணாத்மனமஸ் கிருஷ்ணகிருஷ்ணா தென்னாச்சாரிய சம்பிரதாயக்காரா உள்ளங்கையில் ஜலம் சேர்த்து கொண்டு காயேன வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியா ஆத்மநா பிரபுதேஸ்வபாத் நாராயணாயேதி சமர்ப்பயாமி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாத்மனமஸ்து கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்ரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆச்சமனம் செய்ய வேண்டும் ராம் ராம்